ஊடகம் சார்ந்தவர்களுக்கும் ஊடகத்திற்கும் இறைவன் சொல்லுகிற இரண்டாவது செய்தி, இன்ஜாஅக்கும் ஃபாசிக்கும் பினபஇன், யாராவது ஒரு பாவி ஒரு செய்தியை கொண்டு வந்தால் ஃபதபையனு அன் துஸீபு கௌமம் பிஜஹாலா, தெரியாமலேயே ஒரு கூட்டத்தாரிடம் நீங்கள் மோதுவதற்கு முன்னால் விஷயத்தை தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். எந்த செய்தி வந்தாலும் தெளிவுபடுத்தாமல், ஆய்ந்தறியாமல், அதன் உண்மைத்தன்மை அறியாமல் அந்த செய்திகளை சொல்லாதீர்கள். ஒருவேளை அந்த செய்தியினால் ஏதாவது ஒரு கூட்டத்தாரை நீங்கள் தாக்க அல்லது குற்றம் சுமத்த முன் வந்தால் ஃபதுஸ்பிஹு அலா மா ஃபஅல்தும் நாதிமீன், குர்ஆன் சொல்லுகிறது, கடைசியில் நீங்கள் கை செய்தப்படுவீர்கள். இந்த ரெண்டு ஆயத்து போதும் சர்வதேச ஊடகங்கள், அதிலும் குறிப்பாக இந்தியாவினுடைய மதச்சார்புள்ள ஊடகங்கள் எல்லாவற்றிற்குமான அழகிய அறிவுரை இது. சொல்ல போனால் மறைமுக எச்சரிக்கை இது. ஆராயாமல் செய்திகளை பரப்புதல், அப்படி ஒரு பொய்யான செய்தியை வைத்துக் கொண்டு ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தாரை குற்றம் சுமத்தி அவர்களை குற்றத்திற்கு ஆளாக்கி அந்த குற்றத்தை சுமத்தி நிரபராதிகளை குற்றவாளிகளாக ஆக்கி வேடிக்கை பார்க்கிற அறம் மீறிய செயல் இது. ஊடக வன்மம் என்று சொல்லுங்கள், ஊடக பயங்கரவாதம் என்று சொல்லுங்கள், என்ன வார்த்தைகளும் அதற்கு தகும்.